ராமநாதபுரம் மாவட்டத்தில் 20 இடங்களில் ஹைட்ரோ கார்பன் சோதனை கிணறுகள் அமைக்க மாநில அளவிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியிருப்பது கடுமையான எதிர்ப்பை கிளப்பியுள்ளது. இந்த அனுமதி குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்த நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான், இது தமிழக மக்களின் எதிர்ப்பையும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் குரலையும் முற்றிலும் புறக்கணிப்பதாகும். இந்த அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், இல்லையெனில் மக்கள் போராட்டம் தவிர்க்க முடியாது என்று எச்சரித்துள்ளார். மாநில அளவிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் ஒன்றிய அரசின் எண்ணெய் மற்றும் எரிவாயு கழகம் முன்மொழிந்திருந்த திட்டத்திற்கு அனுமதி அளித்துள்ளது. இந்த திட்டத்தின்படி தனிச்சியம், பேய்குளம், கீழ செல்வனூர், கே வேளாங்குப்பம், காவனூர், காமன்கோட்டை, சிறுவயல், ஏ மணக்குடி, சீனங்குடி, அழகர் தேவன்கோட்டை உள்ளிட்ட 20 இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சீமான் தனது பதிவில் ராமநாதபுரம் மாவட்டம் தனித்துவமான சுற்றுச்சூழல் வேளாண் பொருளாதாரம் கொண்ட பகுதி எனவும் இதை பாதிக்கும் வகையில் கிணறுகள் அமைப்பது மிக பெரும் ஆபத்து எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்தியாவின் ஒரே கடல்சார் உயிர்கோள காப்பகமான மன்னார் வளைகுடா பாதிக்கப்படக்கூடிய சூழல் உருவாகும் என அவர் எச்சரித்துள்ளார். அங்கு பவளப்பாறைகள், மீன்கள், கடல் மிருகங்கள், பல்வேறு உயிரினங்கள் வாழ்ந்து வருவதால் ஹைட்ரோ கார்பன் கிணறு தோண்டும் நடவடிக்கை கடல்சார் சூழலுக்கு தீவிர சேதத்தை ஏற்படுத்தும் என குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமின்றி கிணறுகள், குழாய்கள், செயலாக்க ஆலைகள் போன்றவற்றுக்காக பெரிய நிலப்பரப்பு தேவைப்படுவதால் கடற்கரை வாழ்விடங்கள் அழிக்கப்படுவதோடு உள்ளூர் தாவர விலங்கினங்களும் பாதிக்கப்படும் என்று சீமான் வலியுறுத்தியுள்ளார். மேலும் 2019 எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு சட்டசபையில் எதிர்த்து குரல் கொடுத்தது திமுக தான். 2023 ஆளுங்கட்சியாக இருந்தபோது இந்த திட்டத்திற்கு அனுமதி வழங்க மாட்டோம் என உறுதியளித்தது திமுக தான். ஆனால் இன்று மாநில அளவிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் வழியாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது ஏற்க முடியாதது. மேலும் இந்த ஆணையத்தில் மாநில தேர்வு செய்யும் உறுப்பினர்கள் இருப்பதால் முழு அதிகாரமில்லை என்று கூறுவது தவறானது என்றும், அது உண்மையாக இருந்தால் மாநில அரசு அதனை மாற்றும் முயற்சிகளை செய்யவில்லையா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை 2006 உருவாக்கிய போது ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்தவர் திமுகவின் ஆர் ராசாதான். அதை நினைவில் கொண்டு திமுக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சீமான் சாடியுள்ளார். மக்களை வெறும் வெற்றுச் சொற்களால் ஏமாற்றாமல் அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை காப்பாற்ற வேண்டும். சூழியல் அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இல்லையெனில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மக்களை திரட்டி பெரிய அளவிலான போராட்டத்தை நடத்துவோம் என்று சீமான் தனது கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் செய்திகளுக்கு எங்கள் பிஹைண்ட் மீ நியூஸ் சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.